Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா திருமயம் மலை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய கோவில்கள் பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமயமலையை விட ரொம்ப பழமையானது இந்த திருமயமலை. இதை நான் சொல்லலைங்க, வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. தமிழகத்தில் உள்ள பலமான கோட்டைகளில் திருமயம் கோட்டையும் ஒன்று. புதுக்கோட்டையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருமயம் கோட்டை அமைஞ்சிருக்கு. ராமநாதபுரம் சேதுபதி விஜய ரகுநாத தேவர் எனும் கிழவன் சேதுபதியால் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டையின் கீழே மலை அடிவாரத்தில் சிவன் மற்றும் திருமால் கோயில்கள் ஏழாம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. திருமெய்யம் எனப்பட்ட இந்த ஊர் புராண காரணங்களால் திருமயம் என்று அழைக்கப்பட்டிருக்கு. மெய் என்றால் உண்மை, அதுவே வடமொழியில் சத்தியமாகி இங்குள்ள ஈசன் சத்தியகிரீஸ்வரர் என்றும் பெருமாள் சத்தியமூர்த்தி என்றும் ஆனார்கள். இங்கே பிறந்த புகழ்பெற்ற காங்கிரஸ் தலைவர் திரு சத்தியமூர்த்தி அவர்கள். திருமயம் கோட்டை ஒரு வட்ட வடிவில் அமைந்த கோட்டை. எதிரிகளால் நெருங்கவே முடியாத ஒரு சிறப்பான கோட்டைன்னு சொல்லப்படுது. கோட்டையை சுற்றி ஆழமான அகழிகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இங்கிருந்து கண்டெடுக்கப்பட்ட வாள்கள், பீரங்கி குண்டுகள், பீரங்கிகள், பூட்டுகள், ஆயுதங்கள், போர் உடைகள்னு எல்லாமே புதுக்கோட்டை மாவட்ட அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. கோட்டையின் குடைவரை சிற்பங்களாக தீர்த்தங்கரர் பலரின் திருவுருவங்களும் காணப்படுது. ஒரே சுற்றில் குடைவரை கோயிலாக சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அழகிய திருக்குளம் மிகவும் புகழ்பெற்றது. சத்தியகிரீஸ்வரர் ஆலயம் சிற்பக்கலைக்கு புகழ்பெற்றது. இது பல்லவர் காலத்துக்கு பிறகு முத்தரையர் காலத்தில் திருப்பணி செய்யப்பட்டிருக்கு. இங்கு உமாபதீஸ்வரர், ராஜராஜேஸ்வரி அம்மன், பைரவர், நவக்கிரக சந்நிதிகள் உள்ளது. இங்கே இருக்கக்கூடிய அம்பிகை வேணுவனேஸ்வரி, அதாவது மூங்கில் காட்டு அரசியும் வீற்றிருக்காங்க. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னிக்கும் இறைவனாகவே இங்கே இருக்கக்கூடிய சத்தியகிரீஸ்வரர் வணங்கப்படுறாரு. இங்கே இருக்கக்கூடிய தல விருட்சம்னு பார்த்தீங்கன்னா மூங்கில் மரம், தீர்த்தம் வந்து சந்திர புஷ்கரணி. இங்கே இருக்கக்கூடிய மண்டபத்தில் அப்பண்ண தண்டநாயகர் தலைமையேற்ற மெய்யம் சபையின் தீர்ப்பு பொறிக்கப்பட்டிருக்குங்க. இது தென்னிந்தியாவின் நீளமான கல்வெட்டில் ஒன்றுன்னு சொல்லப்படுது. இசையை குறிக்கும் பல கல்வெட்டுகளும் இங்கே இருக்குது. மேலும் தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கோத்பவர் சிலையும் இங்கே இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி பெருமாள் கோயில் திருமங்கை ஆழ்வாரால் பாடப்பட்டிருக்கு. மையார் கடலும் மணிவரையும் மாமுகிலும் கொய்யார் குவளையும் காயாவும் போன்று இருண்ட மெய்யானை மெய்ய மலையானை சங்கேந்தும் கையானை கை தொழா கையல்ல கண்டாமே என்கிறது பெரிய திருமொழி. இங்கு பெருமாள் பிரம்மாண்ட வடிவில் ஒரு ஆனந்த சயன கோலத்தில் விற்றிருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை வணங்க வாக்கில் சிறந்து விளங்கலாம் என்பது பெரிய நம்பிக்கைங்க. திருமயம் கோட்டையின் காவல் தெய்வமாக விளங்குபவர் பைரவர். தமிழ்நாட்டிலேயே வடக்கு பார்த்தபடி தனி கோயில் கொண்டருளும் பைரவர் இவர் மட்டுமேன்னு சொல்கிறாங்க. தெற்கே ராமேஸ்வரம் செல்லும் வாகனங்களுக்கு பாதுகாப்பு தரும் கண்கண்ட தெய்வமாகவே இந்த கோட்டை பைரவரை பார்க்குறாங்க.
இன்றும் கோயிலை தாண்டி செல்லும் வாகனங்களில் செல்லும் பக்தர்கள் சில நிமிடங்கள் நிறுத்தி இவரை வணங்கி செல்வதும் வழக்கம். இல்லாவிட்டால் பயணம் தடைப்படும் என்பதும் நம்பிக்கை. பலரும் வாகனத்தில் இருந்தே இவரது சந்நிதி நோக்கி காணிக்கை வீசுவதும் வழக்கங்க. இங்கே இருக்கக்கூடிய திருமயம் கோட்டை பைரவர் கால பைரவருடைய அம்சம்னு சொல்கிறாங்க. இது விசாக நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய சிறப்பு தலம்னு பார்க்கப்படுது. அஷ்டம சனி, ஏழரை சனி மற்றும் எல்லாவித த சனி தோஷங்களும் இந்த கோட்டை பைரவரை வணங்கினால் தீரும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. வடைமாலை, சந்தனக்காப்பு செய்து நெய் தீபம், மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டால் சனி தோஷம் விலகும். பிதிர் தோஷங்களுக்கு பைரவருக்கு புனுகு சாத்தி எலுமிச்சப்பழ மாலை சூட்டி எள் சாதம் நெய்வேத்தியம் செய்து அபிஷேகம் செய்து வழிபட்டால் நிவர்த்தியாகும் என்பதும் நம்பிக்கை. செவ்வாயன்று மறிக்கொழுந்து மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி வந்தால் பாவங்களில் இருந்து விலகி மேன்மை பெறலாம். பைரவருக்கு சிதறுக்காய் அடித்து வழிபட்டால் நினைத்த காரியம் நடக்கும் என்பது நம்பிக்கைங்க. இந்த பைரவருக்கு சந்தனாதி தைலம் சாத்தி வடைமாலை அணிவித்து வழிபட்டால் வியாபாரம், தொழில் அபிவிருத்தி ஏற்படும். ராகு காலத்தில் செவ்வரளி மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி ஏழு வாரம் வழிபாடு செய்தால் குடும்ப ஒற்றுமை ஏற்படும்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த பைரவரை வணங்க ஆட்சி அதிகாரம் நிலைக்கும், ஆபத்துகள் விலகும் என்பது நம்பிக்கைங்க. ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் ஆட்சியை அவ்வப்போது காத்து வந்தவர் தான் இந்த பைரவர் அப்படின்னு அந்த பகுதி மக்களால் நம்பப்படுது. இத்தகைய சக்தி வாய்ந்த பைரவரை போன வருஷம் மத்திய அமைச்சர் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு போயிருக்காரு. ஒருவேளை அவருடைய ஆட்சி நிலைக்கணுன்றதுக்காக வழிபாடு செஞ்சுட்டு போயிருக்கலான்னு நிறைய பேரால் பேசப்பட்டிருக்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ thank you for வாட்சிங்.